ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் கிரேவி செஞ்சு சிக்கன் ஊறுகாய் செஞ்சுருக்குறாங்க. இது ஊறுகாய் எப்படி செஞ்சுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறாங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள், உப்பு போட்டு தேவையான அளவு போட்டு பெரட்டி மேக்னேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பொருளை வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் கல்பாசி, கிராம்பு, பட்டை, அன்னாசி முக்கு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் வெந்தயம், மிளகு, சீரகம். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்துருக்குறேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை போட்டுட்டாங்க. இது எண்ணெயில் தான் செய்யணும், நல்ல எண்ணெயில் தான் செய்யணும், தண்ணி விடக்கூடாது. இப்போ சிக்கன் நல்லா வேகிட்டு காட்டுறேன். சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த பொடியை அரைச்சிட்டேன், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போ இந்த அரைச்ச பொடியை போட்டுக்கலாம். இப்போ பொடி போட்டுட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த பொடி போட்டு நல்லா இப்போ கிளறி விட்டுக்கலாம். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது சிக்கன் ஊறுகாய். இப்போ சூப்பரான சிக்கன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.